அப்படி வச்சுக்கலாம் சார் இப்போ எங்க இந்து மதம் அந்த கலாச்சாரம் திருமண சடங்குலாம் வந்து கேவலமா அருவருப்பா இருக்குதுன்னா எங்களுடைய ஓட்டு அருவருப்பா தானே இருக்கணும் நம்ம சமத்துவம்ன்ற ஒரு வந்தாரை வாழ வைக்கணும் சமத்துவம் பேசுற கொள்கையில உள்ளவங்க தானே நம்மளாம் சார் வந்தார வாழ வைக்கக்கூடாது இல்ல ஆமா சார் வந்தார வாழ வைக்கும் அப்படின்னாக்கா அதுக்கு இந்து மதம் மட்டும் தான் கிடைச்சி இஸ்லாமிய கிறிஸ்து மதம் உங்களுக்கு கிடைக்கல ஏன்னா ஓட்டு வேணும்னாக்க நீங்க அவங்கள போட்டு நிக்குவீங்க எங்களை அசிங்கப்படுத்துவீங்க அப்புறம் போயிட்டு கனிமொழி என்ன சொல்லுவாங்க உங்க கனிமொழி தீகார் ஜெயில இருந்தாலும் அவங்க திருப்பதி ஏழைமலையான் கோயிலுக்கு திருப்பதி உண்டியலுக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு கேட்பாங்க ஏன் இஸ்லாமியர் கிறிஸ்துவடைய உண்டியல் பாதுகாப்புன்னு கேட்கறது இல்லையா என்ன அது வந்து அது வந்து இது வந்து ஒரு ட்ரெஸ் பொதுவான இடம் உள்ளதுங்க அது வந்து அங்க உள்ளவங்களுடைய அந்த பாதஸ்லாம் பாத்துக்கிறாங்க அங்க உள்ள சார் பாத்துக்கலாங்கல்ல இந்த மலுப்பல் பேச்சு வேணாம் சார் உங்களுக்கு வந்தா ரத்தம் எங்களுக்கு வந்தா தக்காளி சட்டி என்ன

வேலாயத்தை சூளாயத்தான் தூக்க வேண்டியது என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க சார் நல்லா சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுறோம் எவனோ திமுக மாட்டோம் அப்புறம் மதுரை மீனாட்சி அம்மன் சார் மூன்றரை கோடி நாலு கோடி பேர் வணங்குறாங்க தென் மாவட்டத்திலே மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான விழா அது வைகாட்டுல வந்து கல்லலர் இறங்குறாரு மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் நடக்குது அன்னைக்கு முதலீடு நடக்குமான்னு கேட்கறாங்களே

ஏன் சார் உங்களுக்கு அப்புறம் இந்த கருப்பர் கூட்டம் சுசீந்திரன் அவன் வந்து என்ன சொல்றான் அசிங்க அசிங்கமா வந்து முருக பெருமானெல்லாம் இழிவுபடுத்துறான் அதை இவங்க வேடிக்கை பார்க்குறீங்க அதை கடைசியில் பார்த்தா உங்க தீக்கா அமைப்பு திமுக பினாமி அவங்க ஒரு கூட்டமாக தான் அழைங்க ஓட்டு வேணா எவ்வளோ பம்புறீங்க பாருங்க ஜெயிச்சு அதுக்கப்புறம் தூக்கி போட்டு மிதிப்பீங்க ராமர் எங்கடா போறேன்னா அதுக்கு எங்கடா கேப்பான் துரைமுருகன் அதுக்கு ஓட்டு போடணும் நல்லா தெரிஞ்சுக்கங்க உங்களுக்கு வந்து மக்கள் வந்து விழிப்புணர்வு இல்லாம இருந்தாங்க இப்ப விழிப்புணர்வா இருக்காங்க ஒரு நாளைக்கு ஒரு பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல ஆயிரம் கணக்கான வீடியோ பாத்துட்டு இருக்காங்க என்ன பண்றீங்க அத்தனையும் நடந்துட்டு இருக்குது எல்லாம் தெரிஞ்சுட்டு இருக்காங்க இந்த மாதிரி ஒரு பொய்யா ஒரு இந்து மதத்தை மட்டும் கலாச்சாரத்தை மட்டும் கேவலப்படுத்திட்டு ஓட்டுக்காக இந்த நாய்க்க நாக்கு தொங்க போட்டு அழியும் பாருங்க

எங்க மதத்தை இழிவுபடுத்துக்கான திருமாவளம் சரி கி வீரமானி சரி சுப வீரமானும் சரி அது கனிமொழியும் சரி ராசாவும் சரி அது ஸ்டாலினும் சரி இந்துக்கல்லாம் திருடன் சொல்லிட்டு மறைந்த கருணாநிதி சொல்றது பரதீசி பண்டாரன் சொல்றது என்னங்க இது எவ்ளோ எத்தனை பேர் கிளம்பிருக்கேன் இந்த மாதிரி இந்து மதத்தை இழிவு பண்றதுக்கு ரொம்ப கோபமா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு நான் மறுபடியும் அப்புறமா ஃப்ரீயா பேசுறேன் நான் சார் ஃப்ரீயா எல்லாம் நூறு முறை கேட்டாலும் சார் ஆயிரம் முறை கேட்டாலும் சார் ஓட்டு கிடையாது நான் வந்து ஏதோ மரியாதை கொடுத்து பேசுறேன் இல்ல வேற மாதிரி ஆயிடும் சரிங்களா சரிங்க போன வச்சிருங்க